Welcome to 5 Minute Videos. 1903 பிரிட்டன்ல எதர்ச்சியா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூடு ஒட்டுமொத்த பிரிட்டனையுமே ஆச்சரியப்பட வச்சதுன்னா உங்களால நம்ப முடியுதா? உண்மையாவே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். england ல இருக்க சாமர்செட் பகுதியை சேர்ந்த செடார் கார்கன்ற ஒரு பகுதியில 1903ஆம் ஆண்டு சில தொழிலாளர்கள் டிரைனேஜ்காக ஒரு குகையில தோண்டிட்டு இருக்கும்போது சில எலும்பு துண்டுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனடியா அந்த இடத்தை கிளியர் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு மனிதனோட முழு எலும்பு கூடு பெருசா சேதமடையாத நிலையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இப்படி ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றத அந்த தொழிலாளர்கள் அவங்களோட மேல் அதிகாரிகள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது சார்ந்த வல்லுநர்கள் சிலரை கூட்டிட்டு வந்து அந்த எலும்பு கூட ரொம்ப பாதுகாப்பா அங்கிருந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்ட காலம்ன்றது அதை பத்தி பெருசா ஆராய்ச்சி செய்வதற்கான டெக்னாலஜியை கொண்டிருக்காத ஒரு காலகட்டமாக இருந்தது. இது கண்டுபிடிக்கப்பட்டு பல வருடங்கள் கழிச்சு தான் இது சம்பந்தமா ஆராய்ச்சி செய்ய பல்வேறு தொழில்நுட்பங்களும் பயன்பாட்டுக்கு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அவங்க ஆச்சரியப்படுற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுல முதல் விஷயம், இந்த எலும்புக்கூடு ஏதோ 100 வருஷமோ 200 வருஷமோ இல்ல 1000 வருஷமோ 2000 வருஷமோலாம் பழமையானது கிடையாது. இது ஆல்மோஸ்ட் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதனோட எலும்புக்கூடுன்ற ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிய வந்தது. இதை தெரிஞ்சுக்க மொத்தமா 2 முறை இந்த எலும்பு கூட கார்பன் டேட்டிங் டெஸ்டுக்கு உட்படுத்தி இருக்காங்க. அதுல இது கிமு 8540 இருந்து 7990ன்ற காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மனுஷனோடது தான். ரெண்டாவது முறை செக் பண்ணும்போது கிமு 8470 இருந்து கிமு 8230 வரைக்குமான காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனோடது தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த கண்டுபிடிப்பு யாருமே எதிர்பார்க்காத ஒரு கண்டுபிடிப்பு தான். இன்னையிலிருந்து 10,000 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டன்ல இந்த மனுஷன் வாழ்ந்தான்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம்தான். சொல்லப்போனா பிரிட்டன்ல குடியேறின முதல் மனிதர்கள்ல இவரும் ஒருத்தர்னு குறிப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த செடார் மேனை பத்தி, எஸ், செடார்ன்ற ஒரு பகுதியில இருந்து தான் இந்த ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டதால அந்த பெயரையே அந்த நபருக்கு, that means அந்த எலும்பு குடுக்கு வச்சிருக்காங்க. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த cheddar man வாழ்ந்தான்ற ஒரு தகவல் வெளியே தெரிய வந்ததுக்கு அப்புறம் மேற்கொண்டு இதுல பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்யணும்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புகள்ல இருந்தும் பல்வேறு கோரிக்கைகள் வலுவாவே வர ஆரம்பிச்சிருக்கு. அதன் தொடர்ச்சியா அந்த செடார் மேனோட ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸை வச்சு சில அட்வான்ஸ்டான ஆராய்ச்சிகளையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி செய்யும் போதுதான் ரொம்பவே ஆச்சரியப்படத்தக்க பல்வேறு உண்மைகளும் வெளியே தெரிய வந்தது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு வந்த அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இவரோட இறப்பு சம்பந்தமா சில விடை தெரியாத கேள்விகளும் வர ஆரம்பிச்சது. ஏன்னா இவரோட உடல் பத்திரமா ஒரு குகைக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இவரோட ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸ் மட்டும் 10,000 வருஷம் கழிச்சும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் கடுமையா தாக்கப்பட்டதன் காரணமா தான் இறந்து போயிருப்பதும் கிடைச்ச ரிமைன்ஸை வச்சு தெரிய வந்திருக்கு.
ஒருவேளை ரெண்டு பிரிவுகளுக்கு நடுவில் நடந்த சண்டையின் போது கூட இவர் கொல்லப்பட்டிருக்கலாம், சான்சஸ் இருக்குதான். இந்த ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திலேயே வேறு ஏதாவது தடயங்கள் இல்ல பொருட்கள் கிடைக்குதான்னு சில முறை அங்க திரும்பவும் தோண்டி பார்த்திருக்காங்க. ஆனா அங்க அவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. சோ கிடைச்ச ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸை வச்சுதான் மற்ற தகவல்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த எலும்புக்கூடுல இருந்து வெற்றிகரமா டிஎன்ஏவையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வச்சு ஆராய்ச்சி செய்யும் போது கிடைச்ச பல தகவல்கள் இன்னுமே ஆச்சரியப்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த எலும்புக்கூடுல இருந்து கிடைச்ச டிஎன்ஏ சாம்பிள்ஸ் ஆராய்ச்சி பண்ணும்போது அவை இப்போ பிரிட்டன் பாப்புலேஷன்ல ஆல்மோஸ்ட் 10% ஆஃப் பீப்புளோட டிஎன்ஏ கூட ஓரளவுக்கு ஒத்து போகுதான். அதாவது இப்போ யூகேல இருக்க மக்கள்ல 10% பேர் நேரடியாவோ மறைமுகமாவோ இந்த செடார்மானுக்கு தொடர்புடையவங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த டிஎன்ஏ சாம்பிளை வச்சு பின்னாட்கள்ல அவரோட முகம் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி ஃபேஷியல் கன்ஸ்ட்ரக்ஷனையும் பண்ணி இருக்காங்க. அப்போ கிடைச்ச ஒரு முக அமைப்பை தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. யூரோப்பியன்ஸ்னாலே வெள்ளையா தானே இருப்பாங்க. ஆனா இவரோட நிறம் டார்க் ஷேட்ல இருக்கேன்ற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு வரலாம். பட் இதுதான் இவரோட உண்மையான நிறமா இருந்திருக்கு. ஒரு டார்க் ஸ்கின் டோன்ல ப்ளூ ஆர் கிரீன் கலர் கண்களோடு இந்த cheddar man இருந்ததாகவும் இவரோட 20கள்ல இவர் இறந்து போயிருக்கலாம்னு சொன்னாங்க. சரி, எப்படி இவரோட தோலின் நிறம் டார்க்கா இருக்குன்னு பார்க்கும்போது முதன் முதல்ல மனிதர்கள் ஆப்பிரிக்க கண்டத்துல தான் தோன்றுனதா ஒரு தகவல் இருக்கு. அங்க இருந்து மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தோட பல பகுதிகளுக்கும் மைக்ரேட் ஆனதா சொல்லுவாங்க. இந்த பகுதியில சூரியன்ல இருந்து வரக்கூடிய யூவி ரேஸோட தாக்கம் ரொம்பவே அதிகன்றதால அங்க வாழக்கூடிய மக்கள் எல்லாரோட தோல் நிறமும் டார்க்கா தான் இருந்திருக்கு. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேல அங்க இருந்த மக்கள் உலகத்தோட வேற வேற பகுதிகளுக்கு மைக்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க மைக்ரேட் ஆகி போன நிலப்பகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்களோட உடல் கொஞ்சம் கொஞ்சமா நூற்றுக்கணக்கான வருடங்களா மாற்றங்களை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி மாறின விஷயங்கள்ல அவங்களோட தோல் நிறமும் ஒண்ணு. பொதுவாக ஒருத்தரோட தோல்ல மெலனின் எந்த அளவுக்கு அடர்த்தியா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவரோட தோல் நிறமும் இருக்கும். இந்த மெலனின் உற்பத்தி ஆவதற்கு முக்கியமான சோர்ஸ் வைட்டமின் டி தான். இந்த வைட்டமின் டிக்கு பல்வேறு சோர்ஸ் இருந்தாலும் முக்கியமா எதை குறிப்பிடுறாங்கன்னா நம்மளோட சூரியன் தான். இதனால சூரிய ஒளி அதிகமாக படக்கூடிய ஈக்குவட்டார் ரீஜன்ல இருக்கவங்களோட தோல் நிறம் டார்க்கா இருக்கும். அதே மாதிரி மனிதர்கள் வேட்டையாடும் சமூகமா இருந்த வரைக்கும் கூட அவங்க சாப்பிட்ட மாமிசத்தின் மூலமா அவங்களுக்கு தேவையான விட்டமின் டி கிடைச்சிட்டு வந்திருக்கு. இதனால மனிதர்கள் யூரோப் மாதிரியான குளிர்ந்த பிரதேசங்களுக்கு மைக்ரேட் ஆகும்போது கூட அவங்களோட தோல் நிறம் பெருசா மாற்றம் அடையலைன்னு சொல்றாங்க. பட் எப்போ விவசாயத்தின் மூலமா உணவை உற்பத்தி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து அவங்களோட மெலனின் அளவு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு லைட் ஸ்கின்னா அவங்களோட தோல் மாற ஆரம்பிச்சதாகவும் சொல்றாங்க. இதுக்கு காரணமும் இல்லாம இல்லை. ஏன்னா டார்க் ஸ்கின்னை கொண்டவங்க ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் டியை பெற குறைஞ்சது 30 நிமிஷமாச்சும் சூரியன்ல இருந்து வரக்கூடிய யூவி ரேஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகணும். இது ஈக்குவட்டார் ரீஜன்ல இருக்க மக்களுக்கு ரொம்பவே சுலபமான வேலை தான். ஆனா ஈக்குவட்டார் ரீஜனை விட்டு தள்ளி போக போக நிலைமை அப்படி இருக்காது.
அதுவும் குறிப்பா துருவ பகுதிகளுக்கு கிட்ட போக போக சூரியன் வரக்கூடிய நேரளவே வெகுவா குறைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியான இடங்கள்ல டார்க் ஸ்கின்னோட ஒருத்தர் இருந்தார்னா அவருக்கு தேவையான விட்டமின் டி கிடைப்பது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுக்காக தான் அவங்களோட தோல் கொஞ்சம் கொஞ்சமா லைட் ஸ்கின்னா மாற ஆரம்பிச்சிருக்கு. லைட் ஸ்கின்னை கொண்டவங்க வெறும் 15 நிமிஷம் சூரியன்ல இருந்து வர்ற யூவி ரேஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆனாலே போதும், அவங்களுக்கு தேவையான விட்டமின் டி அவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். இதனால தான் குளிர் பிரதேசங்கள்ல வாழ போன மக்களுக்கு தானாவே அவங்களோட தோல் நிறம் லைட் ஸ்கின்னா மாறிட்டதா ஒரு தியரியை சொல்வாங்க. அப்படி லைட் ஸ்கின்னா மாறுவதற்கு முன்னாடி பிரிட்டன்ல வாழ்ந்த வேட்டையாடி சாப்பிடக்கூடிய சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் இந்த செடார்மேன்னு குறிப்பிடுறாங்க. இது சம்பந்தமா இன்னொரு ஆச்சரியமான தகவலும் பின்னாட்கள்ல தெரிய வந்தது. இந்த செடார்மேனோட டிசண்டன்ஸ், அதாவது இந்த செடார்மேனோட நேரடி வாரிசும் சமீபத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டாரு. அதுவும் எங்கன்னா இந்த செடார்மேனோட ரிமைன்ஸ் எங்க கண்டறியப்பட்டுச்சோ அங்க இருந்து வெறும் 1 கிலோமீட்டருக்கும் உள்ளதான் அவரு வாழ்ந்துகிட்டு வந்திருக்காரு. அவரோட பேரு ஏட்ரியன் டார்கெட். இவரு அதே சாமர்செட் பகுதியில ஒரு history டீச்சரா இருந்து ரிட்டையர்ட் ஆன ஒரு நபர். டிஎன்ஏ டெஸ்டிங் மூலமா இந்த ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது செடார்மேனோட டிசண்டன்ஸ் ப்ராபப்ளி 300 தலைமுறையா இதே பகுதியில வாழ்ந்து வர்றாங்கன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஸோ இதுதான் 10,000 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து இறந்து போன 100 வருடங்களுக்கு முன்னாடி ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸாக கண்டுபிடிக்கப்பட்ட cheddar man பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.